நிறைய தடவை அவேர்னஸ் வந்து நாங்க எல்லாரும் சொல்லிட்டே தான் இருக்கோம். பட் ஆனா நீங்களும் விதவிதமா ஏமாந்துட்டே தான் இருக்கீங்க. எல்லாரும் அவங்க அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூஸ்ல இருந்து ஏமாறாதீங்கன்னு சொல்றாங்க. பட் கண்டினியூஸ் ஏ ஏமாத்துறவங்க ஏமாத்திட்டு தான் இருக்காங்க, நீங்களும் ஏமாத்திட்டு தான் இருக்கீங்க. ஸ்டில் என்னன்னா, இது ஏமா இப்ப போய் நம்ம ஏமாறுறதுக்கு, நம்ம ஏமாறாம இருக்கணுங்கிறதுக்கு நாம நிறைய படிச்சிருக்கணுங்கிறது அவசியம் இல்லை. நம்ம கொஞ்சம் வந்துட்டு கொஞ்சம் அவங்கள கேள்வி கேட்டாலே போதும். நம்ம அவங்க வந்து இங்கிலீஷ் நாலேஜ் எதுவும் தேவையில்லைன்னு சொல்றாங்க. ஸோ வந்து வேற பேசிக் கம்ப்யூட்டர்ஸ் எதுவுமே தேவையில்லை, நீங்க வரலாம், சும்மா வந்து அப்படியே படிச்சுக்கலாம்னு சொல்றாங்க. பட் அதெல்லாமே போய் நீங்க வந்து ஒரு பேசிக் கால்குலேஷன்ஸ் உங்களுக்கு தெரியணும், ஒரு ஃபியூ கால்குலேஷன்ஸ் தெரியணும், கொஞ்சம் இந்த ஒரு டாக்கிங் மேனரிசம் தெரியணும், அந்த டோன் பேசுறது, ஒரு பையர்ஸ் கிட்ட பேசுறது எப்படி, அது எல்லாமே தெரியணும். ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. அதெல்லாம் தெரிஞ்சுக்காம அவங்க ஃபேக் பீப்புள் சொல்றதை நம்பி போய் ஏமாந்து போய் சேர்ந்துடாதீங்க. ஸோ ரொம்ப வந்து கான்ஷியஸா இருங்க.